டோர்னமெண்டோட first bowl decider match Maruthanthalai versus Vadamalapur. இந்த மேட்ச் 5 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். கிரவுண்டோட பிச்சை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. அவுட்ஃபீல்டு இன்க்ளூடு எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆஃப் சைடு இங்கிட்டு தண்ணிக்குள்ளே போய் வந்துடும்னு நினைக்கிறேன் பவுண்டரி 6 போனால். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் காசி, நான் ஸ்ட்ரைக்கில் நந்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா. ஸோ உசிலங்குளம் டோர்னமெண்ட்டுக்காக நிறைய மேட்சஸில் பவர் பிளேயில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சூர்யா மருதந்தலை அணிக்காக அவரோட ஓன் டீம் இன்னே டேபிள் விளாட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, பேட்டில் எட்ஜஸ் இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. தேர்ட் மேன் ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த போல் டிசைடர் மேட்சை. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டுச்சு, நோ சொல்லிட்டாரு. அந்த எண்டில் காசி ஃபாஸ்ட்டாக இருந்தார். கீப்பர் எடுத்து கையிலே வச்சுட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ சூர்யா கையில இருந்து வந்திருக்கு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நந்து இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பபித்தன். அவரோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், ஒரு ரன். அவரோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கரான டெலிவரி, கீப்பர் கைவசம் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். புள்ளி பந்து தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. பவர் பிளே ஓவர் சிக்கனமாக நல்லா போட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சூர்யா. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட ஹரி. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸான பாலை பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். Another one dot ball, back to back 2 dot ball Hari கையில் இருந்து. பாலோட ஃபோர்த் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. கன்ஸ்டிடியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு ஹரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாரு. ரெண்டு காலுக்கு நடுவில் தான் வந்துச்சு. அனதர் ஒன் டாட் பால், கன்ஸ்டிடியூட்டாக 4 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஹரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ரெடியாக போனார். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் டாட் பாலுக்கு அப்புறம் ப்ரெஷரின் வெளிப்பாடு விக்கெட்டாக மாறி இருக்கு. ஸோ நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரும் 2 ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. போன ஓவர் போட்ட ஹரி ஒரு பவுண்டரி மட்டும் தான் ரன்னாக போயிருந்துச்சு. மூணாவது ஓவர் போட சூர்யா. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால சூப்பராக ஆடினாரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கனான்னு பார்த்தா கையில் பட்டு பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு கேட்சுக்கான லைஃப் கிடைச்சும் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப்புக்கான ட்ரை உடம்புல பட்டு ஸ்டெம்புக்கு பக்கத்தில் பட்டு வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா. நல்ல கம்பேக்ட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரை வந்திருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணதுக்கு ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. சரியான ஸ்பேஸ், செம்ம ஸ்பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. விக்கெட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
Next one. இந்த முறை ஃபுல் டாஸான பாலை தட்டி விட்டு போயிருக்காரு கேப்பில். அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. நல்லா ஸ்டாப், ஒரு ரன். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
எகைன் ஆஃப் ரீஜன்ல ஃபீல்டர் ராஜா ஒரு நல்ல ஸ்டாப்.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. ஒரு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. 3 ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர்.
அம்பேஸ் கணேசன் கொஞ்சம்
நாலாவது ஓவர் பட குட்டி. ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
லெக் ரீஜியன்ல தெளிவாக கட் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் குச்சி.
2 ரன்னா ஒன்னான்னு பார்த்தா கீப்பர் ரன்னில் அடிச்சு பார்ப்பாங்க. சூப்பரான த்ரோ, எக்ஸலண்டான த்ரோ அடிச்சிருக்காரு.
நல்ல த்ரோ, சிங்கிள்.
இந்த பால் ஒரு ரன். செகண்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
எகைன் ஒரு சென்ற பந்து சான்ஸ் ஃபார் விக்கெட்.
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை போட்டுச்சிருக்காரு.
ஒரு நல்ல கேட்ச பிடிச்சிருக்காரு குட்டி.
பின்னாடியே போய் கேட்சை பிடிச்சாரு பந்தை போட்டு. குட்டி கெட்டியான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தமிழ். இந்த முறை இன்சைட் அடிச்சு ஆகி வந்துச்சு. அங்கே ஃபீல்டர் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிச்சிருந்தா விக்கெட் ஆகிருந்திருக்கும்.
நல்ல ஸ்டாப். பாயிண்டா இருந்தா கண்டிப்பா விக்கெட்டா இருந்திருக்கும்.
இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் பாடி லெக் ஸ்டம்ப் ரீஜியன்ல ஃபீல்டர் எகைன் குச்சி.
கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸோ மருதந்தலையோட ஃபீல்டர்ஸ் எல்லாருமே சூப்பராக தெளிவான த்ரோவை அடிக்கிறாங்க.
நல்ல த்ரோ, நல்ல ஃபீல்டிங், சிங்கிள்.
ஸோ அதன் காரணமாக கண்டிப்பாக 2 ரன் யோசிப்பாங்க ஓட. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை பேட்டை குத்துன இடத்துல எடுத்திருக்காரு பந்தில்.
ஒரு பால் ஸ்டாப் பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரஞ்சித்.
நல்ல டேக்கனான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்ட் நடந்திருக்கு.
இந்த வாட்டி ஒரு கேட்ச் டிராப் பண்ணி இருக்காரு.
2 ரன் ஓடிடுறாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா அடிச்சிட்டாங்க. அங்கே விக்கெட்டு சான்ஸ் போயிருந்தாலும் இங்கே தெளிவாக த்ரோவாக அடிச்சிருக்காரு.
ரன் அவுட். கேட்ச் டிராப் பண்ணாரு குச்சி.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் இந்த பாலில்.
எடுத்து நல்ல ஒரு த்ரோ, விக்கெட்.
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து.
குட்டியோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு சுவிட்ச் விக்கெட்
சுவிட்ச் ஹிட்டுக்கான ட்ரை காலில் பட்டு போனுச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க. இங்கே ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ கேட்சுக்கு அப்பீல் பண்ணாங்க.
run out.
ரன் அவுட்டில் விக்கெட் போயிருக்கு.
So in this fourth
அவருக்கு 6 விக்கெட்டை இழந்து 16 அடிச்சிருக்காங்க. சாரி 18 அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர்.
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பிரதீப் அவருக்கான அரௌண்ட் ஸ்டம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு.
குட்டியோட ஃபர்ஸ்ட் ஒன் லெக் ஸ்டம்ப் ரீஜியன்ல ஃபீல்டர்
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
சிங்கிள்.
அவரோட செகண்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா முன்னாடியே குத்திருச்சு.
அகெயின் ஃபீல்டர் ராதா, MR Radha.
விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு ரன். பிரதீப்போட third one. இந்த முறை உடச்சி போட்டிருக்காரு. தெளிவான மீட்டர் இல்லை.
Sajith பால் கீப்பர் ஒரு நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்ற பார்க்குறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க. முதல் 3 பாலில் 3 சிங்கிள். அவரோட ஃபோர்த் ஒன். இந்த முறை லோ கேப்டான பால், குயிக்கரான டெலிவரியும் கூட டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
குயிக்கர் டெலிவரியில குட்டாவே போட்டாரு, டாட் பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன். அகைன் ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக போட்டிருக்காரு youngster.
மறுபடியும் குயிக்கர் delivery, dot ball.
Back to back 2 dot ball. First இன்னிங்ஸோட last one more டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து.
குட்டியோட லாஸ்ட் ஒன்.
இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க.
எகைன் ஃபீல்டர் ராஜா மிஸ் பண்ணிருக்காரு. சான்ஸ் ஃபார்
பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடி சூர்யா போனார், விரட்டி போயிட்டார்.
ஒரு நல்ல ஸ்டாப் சூர்யா.
2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னும் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். 3 ரன் இந்த பாலில்.
நல்ல ஃபாஸ்டோட ஒரு நல்ல ஃபீல்டிங் பண்ணாரு.
நாலாவது ரன்னுக்கான ட்ரையாக கூட இருக்குமா? ஸ்டாப் ஆயிட்டாங்க. 3 ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 35 டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சூர்யா, நான் ஸ்ட்ரைக்கில் Ranjith. First power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண லெஃப்ட் கார்த்திக்.
கார்த்தியோட first
Left bowler around the ஸ்டம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸான பால் அங்கே ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு. அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு.
உள்ள கிரீஸ்குள்ள வந்துட்டாரு.
ஸோ ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் ஆயிருப்பாங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் கிரீஸுக்கு நடுவில் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பால்லேயே ஒரு டிசப்பாயின்மெண்ட். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க நல்ல taken Kasi.
Wicket.
First break through எடுத்து கொடுத்துருக்காரு கார்த்தி.
முதல் பிரேக் த்ரூ கொடுக்குறாங்க வடமலா.
பாலோட தேர்ட் ஒன் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர் பிரதீப். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டைலாக ஆட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நந்து அந்த எண்டில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா பேட்ஸ்மேன் போயிட்டார் குயிக்கராக.
ஃபர்ஸ்ட் பால பேட்ல ஆடி இருக்காரு.
டாட் ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலை கண்ட்ரோல்ட் ஆனார்.
போறாரு ஃபீல்டர் தெளிவா தலையை காட்டுறாரு.
அங்கே விக்கெட்டான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துருக்காங்க.
பிரேக் த்ரூ
ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ப்ரெஷர் போடுறாங்க. அந்த பக்கம் எப்படி சிக்கனமாக ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் சிக்கனமாக பவுலிங்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வடமலாப்பூர்.
ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரெண்டு விக்கெட் லாஸ் பண்றாங்க மருதாந்தலை.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க மருதாந்தலை. அவரோட ஃபிஃப்த் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் குயிக்காக வந்தாங்க. அந்த எண்டில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ரன் ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஃபீல்டரோட நல்ல ஸ்டாப். எகைன் ஒரு டாட் பால பதிவு பண்றாரு கார்த்தி.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயரோட லாஸ்ட் ஒன் மோர். அகைன் குயிக்கரான டெலிவரி இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா Not out கொடுத்துருக்காரு அருண்.
அதுக்கான appeal.
லெக்கம்பேர் அருண்.
Dot ball end first over.
Dot பாலோட முதல் ஓவருக்கு முடிவு வந்திருக்கு.
ஒரு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி
எக்ஸலண்டான ஒரு ஓவர். கார்த்தி அடித்த ரன்னுக்கு சூப்பரான ஷாட்டை கொடுத்துருக்காரு.
பெற்றுள்ளனர் மருதாந்தலை அணியினர்.
ஒரு ரன் தான் அடிச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட்டை இழந்து மருதாந்தலை.
கார்த்தி அவர்கள் சூப்பர் போட்டிருக்காரு.
ரெண்டாவது ஓவர் போட பப்பி. பப்பித்தன் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாயிண்டில் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். செம்ம பாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மருதாந்தலை. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்கணும். பால் குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சு. இதுவும் பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு.
ரெண்டு ரன் பதிவு பண்றாரு குட்டி.
ரெண்டு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு ரஞ்சித். பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் ரஞ்சித் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
பக்கத்தோட தேர்ட்
குட்டி பபித்தனோட தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே பவுலர் கையில் போயிருக்கு. அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஸ்டம்பில் படலை, வரணும் விட்டாங்க.
தரையில இருக்கிறார். குயிக்கரா ரன்னிங் சிங்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. நல்ல ஸ்டாப். இதையும் ஒரு ரன்னை மாற்றிருக்காங்க.
சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. இதை டேரக்ட் கிட்ட மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஸ்டம்புக்கு இப்போ ரொம்ப க்ளோஸாக போச்சு.
பவுலரே எடுத்திருக்காரு. இந்த வாட்டி ஒரு டார்கெட் மிஸ் பண்ணிருக்காரு.
அங்கே மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
ஜாக்கி அவரு கொஞ்சம் மிஸ் பண்ணிருக்காரு.
அதை பயன்படுத்தி இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி கையில் போயிருக்கு.
லாஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில target up
இது டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா direct hit அடித்தாலும் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
so end second over.
dot பாலோட இரண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க மருதந்தலை. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் first பாலே விட்டு தட்டியிருக்காரு.
First one
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கார்த்தி எடுக்கிற மூணாவது விக்கெட்னு நினைக்கிறேன்.
first ball ஒரு விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் சைக்கிள இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. இதை ஒரு ரன் கண்டிப்பாக அலோவ் பண்ணிடுவாங்க. பின்னாடி ஃபீல்டர் பப்பித்தன் இருந்தார்.
அவளோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாரு. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே லக்கி பவுண்ட்ரியான்னு பார்த்தா பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் தான் விழுகும்னு நினைக்கிறேன். அதான் நடந்திருக்கு இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே பிள்ளை விக்கி இருந்தார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்திக். கார்த்தியோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை லாங் ஆப்பில். கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி போயிடுச்சு. 3 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 4 அடிக்கணும். 4வது ஓவர் பட Nandu. Variation bowler. First one first பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் எக்ஸலண்டான ஒரு டேக் அண்ட் சூப்பர் கேட்ச். பப்பித்தன் சரியான கேட்சை பிடிச்சிருக்காரு. Excellent catch, super taken. Second one நம்ம ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டார். டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் நம்ம தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜேபி இருக்காரு. இதையும் கேட்சா மாத்துறாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டில் பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த பவுண்ட்ரியோட இவங்களும் ப்ரைஸுக்குள்ளே போயிட்டாங்க. மருதாந்தலை முதல் அணியாக அந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க மருதாந்தலை.